வணக்கம் எல்லோருக்கும், welcome to R V kitchen. இன்றைக்கு பார்த்தீங்களென்றால் உங்களுக்கு வந்து வீடியோ ஒரு வித்தியாசமாக இருக்க போது நான் வந்து வெளியெல்லாம் வச்சு இன்றைக்கு சமைக்க போகிறேன். பார்த்திங்கன்னா இது எங்களுடைய கார்டன். இப்போ இன்றைக்கு சமையல் வந்து இதெல்லாம் இருக்க போது வெளியில். இப்போ வாங்கோ, நான் வந்து இந்த மண் அடுப்பில் தான் விறகுல வந்து உங்களுக்கு சமைச்சு காட்ட போகிறேன். இப்போ வாங்கோ, என்னென்ன பொருட்கள் தேவைன்னு பார்க்கலாம். இதில் வந்து முந்நூறு கிராம் கோதுமை மாவு எடுத்துருக்கிறேன். நான் வந்து கோதுமை மாவில் குழச்சி தான் ரோல் வந்து செய்ய போகிறேன். அடுத்தது வந்து அறநூறு கிராம் ஆட்டு இறைச்சி. இதில் வந்து கொஞ்சம் எலும்பு பக்கத்தில் இருக்குது, நான் அதை வந்து சேர்க்கையில் சேர்த்து கறி வைக்க போகிறேன். ஆனால் அறநூறு கிராம் வந்து தனி சாதம் தான் எடுத்துருக்கிறேன். அடுத்தது வந்து முந்நூறு கிராம் உருளைக்கிழங்கு வந்து சின்ன சின்ன வெட்டி உப்பு போட்டு அவிச்சு எடுத்து வச்சுருக்கிறேன். அடுத்தது வெங்காயம், ரம்பையில் பச்சை மிளகாய், உள்ளி, இஞ்சி, கருவேப்பிலை. அடுத்து வந்து தாளிக்கிறதுக்கு பொருட்கள் வந்து இதில் இருக்குது. கடுகு, சீரகம், மஞ்சள் தூள், உப்பு, இவ்வளவும் தாளிக்கிற பொருட்கள். அடுத்தது கொஞ்சமாக தண்ணி எடுத்துருக்கிறேன். அடுத்தது வந்து இது வந்து ரஸ்குத்தூள் வந்து எடுத்து வச்சுருக்கிறேன். அடுத்ததாக வந்து மா கரைச்சி வச்சுருக்கிறேன். எண்ணெய் வந்து தாளிக்கிறதுக்கும் பொரிக்கிறதுக்கும். இப்போ வாங்கோ, எப்படி ரோலுக்கு நான் கறி செய்ய போகிறன்றதை பார்க்கலாம். இப்போ வந்து அடுப்பை கொளுத்துவோம். அடுப்பு கொளுத்துறதுக்கு வந்து நான் இந்த இப்படி ஒரு இது வைக்கிறேன். நல்ல வடிவாக சிரட்டையில் வந்து நெருப்பு பிடிக்கணும், அப்போ தான் வந்து அடுப்பு நூறாமல் இருக்கும். இப்போ பார்த்திங்கன்னா அடுப்பு வந்து கொளுத்தியாச்சு. இப்போ நான் வந்து சட்டியை வைக்கிறேன். இப்போ வந்து வின்டர் டைம் முடிஞ்சு சம்மர் டைம் தொடங்கிட்டது. நாங்கள் இப்படித்தான் சில சில சாப்பாடு வந்து வெளியில் சமைச்சு சாப்பிட்றோம். நாங்கள் எங்களோட ஊரில் வந்து எப்படி சமைப்போமோ அதே மாதிரி இங்கே வந்து சமைச்சு சாப்பிட்ற ஒரு சந்தோஷம். இப்போ வந்து சட்டி சூடாகட்டுக்கும் வெயிட் பண்ணுவோம். இப்போ பார்த்திங்கன்னா சட்டி வந்து சூடாகிட்டுது. நான் வந்து எண்ணெய் வர்றேன். ஒரு ரெண்டு மேசக்கரண்டி எண்ணெய் விட்டுருக்கிறேன். அடுத்தது வந்து தாளிக்கிற பொருட்களை வந்து சேர்ப்போம். அரை தேக்கரண்டி கடுகு, அரை தேக்கரண்டி பெருஞ்சீரகம், கொஞ்சமாக மஞ்சள் தூள், வெங்காயம், ரம்பையில் பச்சை மிளகாய், அடுத்தது வந்து கருவேப்பிலை, எல்லா தாளிக்கிற பொருட்களையும் வந்து இதில் சேர்க்கிறேன். வடிவாக கலந்து விடுவோம்.
ஒரு தேக்கரண்டி உப்பு வந்து எல்லாம் சேர்க்கிறேன். சிரட்டை வச்சுட்டால பாருங்க எப்படி நல்லா வடிவாக பத்தி எரியுதுண்டு அடுப்பு. இதில் வந்து குயிக்காக சமைச்சிடலாம். இப்போ வந்து நல்லா வதங்கட்டுக்கும். இது பார்த்திங்கன்னா வெங்காயம் வந்து நல்லா வடிவாக கலந்து விட்டாச்சு. வெங்காயம் வந்து நல்லா வதங்கட்டுக்கும். வதங்கினதுக்கு பிறகு பார்ப்போம். பொருள் நல்லா பின்னேற்ற டைமில் வந்து நான் வந்து ரோல் செய்து கொண்டிருக்கிறேன். இந்த டைமில் டீயோட ரோல் சாப்பிட்டா நல்லா சூப்பராக இருக்கும். பாருங்க எப்படி இப்போ நேரம் அஞ்சு ஆறு மணி ஆகிட்டுதுன்னு அப்படி இருந்து நல்ல வெயிலாக இருக்குது. இப்போ பார்த்திங்கன்னா வெங்காயம் வந்து நல்ல வடிவாக வதங்கி கொண்டு வந்துட்டுது. இப்போ இந்த டைம் வந்து நான் இறைச்சியை வந்து போட்டு அவிய விட போகிறேன். இப்போ பார்த்திங்கன்னா இறைச்சி வந்து போட்டு வடிவாக கலந்து விட்டாச்சு. இது வந்து விரவு அடுப்புன்றபடியெல்லாம் இறைச்சி வந்து குயிக்காக அவிஞ்சு கொண்டு இருக்குது. இப்போ பாருங்க, கொஞ்சம் நேரம் நல்லா அவியட்டுக்கும். அவியத்து அப்புறம் பார்ப்போம். இறைச்சி வந்து நல்ல வடிவாக அவிஞ்சிட்டு நான் வந்து தூள் போட போகிறேன். நான் வந்து நாலு மேசக்கரண்டி இதை வந்து தூள் இப்போதைக்கு சேர்த்துருக்கிறேன். இப்போதைய கலந்து விடுவோம். ரோலுக்கு வந்து உருளைக்கிழங்கு சேர்க்கிறபடியால் கொஞ்சம் தூள் வந்து கூட போடணும். அதனால் நான் வந்து கூட போட்டிருக்கிறேன். பாருங்க, நல்ல வடிவாக தூள் வந்து சேர்த்துருக்குது. இன்னும் எலும்பு வந்து நான் போட்டு அவிய வரேன். ஆனால் இது வந்து எடுத்துருவேன். பிறகு கொஞ்சமாக உள்ளி வந்து போடுறேன். அடுத்தது வந்து இஞ்சி நான் வந்து அரைச்சி போடலை, இப்படி வந்து துருவித்தான் போடுறேன். இப்போ பார்த்திங்கன்னா வடிவாக கலந்து விடுவோம்.
ரோலுக்கு கறி வைக்க வந்து தண்ணியாக இருக்கக்கூடாது ரோல் கறி. இப்போ வந்து ஒரு கொஞ்சமாக தண்ணி விட்டு இந்த போட்ட இஞ்சி உள்ளி எல்லாம் அவியறதுக்கு விட போகிறேன். இது கொஞ்சமாக தண்ணி விடுவோம். தண்ணி விட்டு அந்த வடிவாக பிரட்டி விடுவோம். தண்ணி விட்டுட்டு வடிவாக கலந்து விடுறேன். பாருங்க எப்படி வந்திருக்கண்ட இறைச்சி கறி நல்லா சூப்பராக வந்திருக்குது. அதுவும் விறகு அடுப்பில் சமைச்ச இறைச்சி கறி. அடுப்பை வந்து கூட எரிய விட போகிறேன். ஒரு ரெண்டு நிமிஷம் நல்ல வடிவாக அவிய விட்டுட்டு பிறகு வந்து உருளைக்கிழங்கு சேர்ப்போம். இப்போ பார்த்திங்கன்னா நல்ல வடிவாக கறி வந்து அவிஞ்சிட்டுது. இப்போ நான் வந்து இந்த எலும்போலை வந்து எடுக்க போகிறேன். இப்போ பார்த்திங்கன்னா எலும்பெல்லாம் நல்ல வடிவாக எடுத்துட்டேன். இனி வந்து உருளைக்கிழங்கு வந்து போட்டு பிரட்ட போகிறேன். இதில் வந்து முந்நூறு கிராம் உருளைக்கிழங்கு இருக்குது. இதை வந்து போட்டு பிரட்டுவோம். உருளைக்கிழங்கு வந்து குறைச்சி இறைச்சி கூட போட்டிங்கன்னா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும் ரோல். இப்போ பார்த்திங்கன்னா உருளைக்கிழங்கெல்லாம் வடிவாக போட்டுட்டேன். போட்டுட்டு வடிவாக கலந்து விடுவோம். நான் வந்து உருளைக்கிழங்கை வந்து கொஞ்சம் சின்ன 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 நாத்தன் வெட்டினான். அப்போ தான் நல்ல டேஸ்ட்டாக இருக்கும் கறி. உருளைக்கிழங்கு வந்து கொஞ்சம் கடி போடணும் ரோலில். எப்படி இறைச்சி கடிபடுதோ அதே போல் உருளைக்கிழங்கு கடிபட்டத்தான் ரோல் வந்து நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ பார்த்திங்கன்னா வடிவாக மசிச்சு விட்டுட்டேன். இப்படி வந்து கறி வந்து நல்லா திக்காக இருக்கணும். பாருங்க, தண்ணியாக இருக்கக்கூடாது. உருளைக்கிழங்கெல்லாம் போட்டு வடிவாக கலந்து விட்டாச்சு. அடுத்தது வந்து உப்பு பார்க்கணும். உப்பு வந்து இன்னும் கொஞ்சம் போடலாம். முதல் வந்து ஒரு தேக்கரண்டி உப்பு போட்டேன் நான். ஏற்கனவே உருளைக்கிழங்குக்கு வந்து உப்பு போட்டு அவிச்சிட்டேன். இன்னும் ஒரு அரை தேக்கரண்டி உப்பு வந்து இதில் சேர்க்கிறேன். அரை தேக்கரண்டிக்கு கொஞ்சம் குறையவாக உப்பு சேர்க்கிறேன். நீங்கள் உங்களோட டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி போட்டு கலந்து விடுங்கோ. இனி வந்து அடுப்பு வந்து நிப்பாட்டலாம். கறி வந்து ரெடி ஆகிட்டுது. இந்த கறி வந்து ஆறு டைமில் வந்து நான் ரோலுக்கு வந்து மா குழைச்சி எடுக்க போகிறேன். வந்து அடுப்பு நூற்று விடுவோம். முந்நூறு கிராம் கோதுமை மா இருக்குது. அடுத்தது ஒரு தேக்கரண்டி உப்பு சேர்க்கிறேன். இப்போ வடிவாக கலந்து விடுவோம். இது வந்து ரோல் பேப்பரில் செய்யாமல் நான் மா குழைச்சி தான் ரோல் செய்ய போகிறேன். அடுத்தது வந்து தண்ணி விட்டு குழைப்போம். இது மா குழைக்க நல்லா தண்ணி வந்து கணக்க விடக்கூடாது. கொஞ்சம் கொஞ்சமாக விட்டு குழையுங்கோ. இது வந்து நல்லா திக்காக இருக்கும் நீங்கள் குழைக்கிற பதம் வந்து. அப்போ தான் ரோல் வந்து ரோலுக்கு வந்து மா வந்து நல்லா மெல்லிசாக உருட்டி எடுக்க நல்லா பதமாக இருக்கும். நீங்கள் தண்ணியாக குழைச்சிட்டிங்கன்னா அப்புறம் ரோல் வந்து செய்கிறது கஷ்டம் அந்த மாவில். இதில் வந்து ஈஸ்டோ பேக்கிங் பவுடரோ ஒன்றுமே நான் சேர்க்கையில். இப்போ வந்து கொஞ்சமாக எண்ணெய் விடுவோம். கொஞ்சமாக எண்ணெய் விடுறேன். எண்ணெய் விட்டுட்டு வடிவாக குழைச்சி எடுப்போம். இது வந்து கன நேரம் பொங்க வைக்கணுமெண்டெல்லாம் இல்லை. ஒரு கொஞ்ச நேரம் குழைச்சிட்டு உடனே ரோல் செய்யலாம். இப்போ வந்து கறி ரெடி பண்ணிவிட்டு அந்த கறி வந்து ஆறு டைமில் வந்து நான் இதை வந்து குழைக்கிறேன். பார்த்திங்கன்னா குழைச்சாச்சு. ஒரு ஒரு ரெண்டு நிமிஷம் இதை வந்து மூடி போட்டு விடுவோம். ஒரு ரெண்டு நிமிஷம் விடுவோம். வேண்டாம், எல்லாமே ரெடி ஆகிட்டு ரோலுக்கு இறைச்சி கறி மா அந்த குழைச்ச மா வந்து இருக்குது. இதில் வந்து ரஸ்க்கு தூள் எடுத்துருக்கிறேன். நான் வந்து முட்டையில் வந்து துவைக்காமல் மாவில் தான் துவைக்க போகிறேன் ரோலை. பார்த்திங்கன்னா நல்லா வடிவாக கரைச்சி விட்டுட்டேன். இதில் வந்து கொஞ்சமாக உப்பு மா தண்ணி மூண்டும் போட்டு வடிவாக கரைச்சி வச்சுருக்கிறேன். நீங்கள் விரும்பினா முட்டையில் வந்து கரைச்சி கொள்ளுங்க. இப்போ வந்து ரோலுக்கு வந்து ரெடி பண்ணுவோம். இது ஒரு பக்கம் இருக்கட்டுக்கும். பார்த்திங்கன்னா மா வந்து நல்ல வடிவாக குழைச்சி எடுப்போம். இதில் தான் நான் வந்து ரோலுக்கு வந்து உருட்டி எடுக்க போகிறேன். இப்போ இதில் வந்து கொஞ்சமாக எண்ணெயை வந்து பூசுவோம். வந்து எண்ணெயை வந்து எல்லா இடமும் பூசி விடுவோம். பூசி விட்டு சின்ன சின்ன நான் வந்து உருட்டி வைக்க போகிறேன். இதில் எல்லாமே சின்ன சின்ன ரவுண்டாக பிடிச்சி எடுத்துட்டேன். இது வந்து எண்ணெய் சின்னதாக பிடிச்சி எடுக்கணும். ஏன்னா நல்லா மெல்லிசாக நாங்கள் உருட்டி எடுக்கணும். இதில் வந்து லைட்டாக மா தூவி விட்றேன். மாவை தூவிட்டு நல்லா வடிவாக உருட்டி எடுக்கணும். பார்த்திங்கன்னா இந்த அந்த கட்டியாலான உருட்டி எடுக்க போகிறேன். எவ்வளோத்துக்கு மெல்லிசாக உருட்ட முடியுமோ அவ்வளோத்துக்கு மெல்லிசாக உருட்டி எடுங்கோ. ரோல் பேப்பர் வந்து நல்ல மெல்லிசாக இருக்குது. அதே போல் இதே உருட்டி எடுக்கணும். இப்போ பார்த்திங்கன்னா நல்ல மெல்லிசாக உருட்டி எடுத்துட்டேன். பாருங்க எப்படி நல்ல மெல்லிசாக இருக்கண்டு, சரியான மெல்லிசாக இருக்குது. இதே போல் உருட்டி எடுக்கணும். அப்போத்தான் ரோல் வந்து நல்ல மெல்லிசாக வரும். இப்போ பாருங்க எப்படி வந்திருக்கண்டு, நல்ல மெல்லிசாக வந்திருக்குது. இன்னொன்று உருட்டி காட்டுறேன். மாவு வந்து போட்டுட்டு இப்போ வந்து நீங்கள் உருட்ட உருட்ட அது வந்து நல்ல வடிவாக மெல்லிசாக வரும். இதே போல் நீங்களும் உருட்டி எடுங்கோ. ரோல் பேப்பரில் வேண்டி நீங்கள் ரோல் செய்தால் ஈஸியாக செய்யலாம். ஆனால் இப்படி செய்யும்போது டேஸ்ட் வந்து வித்தியாசமாக இருக்கும். அதுக்காகத்தான் நான் உங்களுக்கு இந்த முறையை வந்து செய்து காட்டுறேன். பத்து ரோல் செய்கிறோமெண்டா இப்படி செய்யலாம். உங்களுக்கு வந்து கொஞ்சம் கஷ்டமாகத்தான் இருக்கும். ஆனாலும் பாருங்க இப்படி இருக்கணும் மெல்லிசா. இந்த பாருங்க கை வந்து தெரியுது, அவ்வளோத்துக்கு மெல்லிசாக இருக்குது. கை விரல் தெரிகிற அளவுக்கு மெல்லிசாக இருக்குது. இந்த இன்னும் நல்ல மெல்லிசாக உருட்டலாம். பாருங்க உருட்டிட்டேன். இப்போ வந்து உங்களுக்கு ரோல் வந்து செய்து காட்ட போகிறேன். இப்போ எல்லா இதுக்குமே உருட்டி எடுத்துட்டேன். பாருங்க பார்த்தீங்கன்னா எல்லா மாவுமே நான் உருட்டி எடுத்துட்டேன். இது வந்து உங்களுக்கு ரோல் செய்து காட்ட போகிறேன். கறி வச்சாச்சு. அடுத்தது வந்து இந்த பக்கம் மூடி விடுவோம். ரெண்டு சைட் பக்கமும் வடிவாக உண்டாச்சு. வந்து இதை வந்து வடிவாக இப்படியே வந்து சுற்றி விடுங்கோ.
நல்ல வடிவாக சுற்றி விடுங்க. இப்படி சுற்றி விட்டிங்கன்னா ரோல் வந்து ரெடி ஆகிட்டுது. பாருங்கள் இப்படி வந்திருக்கண்டு ரோல். இல்லைன்னா கறியை வந்து வடிவாக இப்படி நீட்டாக வைக்கணும். அடுத்தது வந்து இதை மடிச்சிட்டு இந்த பக்கம் மடிச்சிட்டு இப்படியே நல்ல வடிவாக உருட்டி விடுவோம். சரிங்களா? ரோல் வந்து இந்த வடிவாக வந்திருக்கு பாருங்க. இப்படி செதிங்கண்டா ரோல் வந்து சூப்பராக இருக்கும். இப்படி எல்லாத்தையும் செய்துட்டு பார்ப்போம். பார்த்திங்கன்னா ரோல் வந்து எல்லாம் சுற்றி எடுத்துட்டேன். இனி அடுத்தது வந்து மாவில் துவைச்சிட்டு ரஸ்க்கு தூளில் போட்டுட்டு பொரிச்சு எடுக்கணும். இப்போ முதல்ல வந்து மாவில் வந்து துவைச்சி எடுப்போம். அடுத்தது வந்து ரஸ்க்கு தூளில் வந்து போட்டு எடுக்க போகிறேன். பாருங்க இப்படி வந்திருக்கண்டு. இதை வந்து பிறகு பொரிச்சு எடுப்போம். வந்து குயிக்காக செய்கிறதுக்காக இப்படி செய்கிறேன். நீங்களும் அப்படி செய்ய வேண்டாம். இது வந்து மாவில் துவைச்சி நாங்கள் ரோல் செய்தோம்னா நல்ல மொறுமொறுப்பாக இருக்கும். அதுக்காகத்தான் நான் இப்படி செய்கிறேன். இப்போ வந்து செய்து செய்து வாழை இலையில் வைக்கிறேன். பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட எல்லாமே நல்ல வடிவாக போட்டு ரஸ்க்கு தூள் போட்டு எடுத்தாச்சு. நான் குழைச்ச மாவு வந்து எனக்கு நல்ல கணக்காக வந்திருக்குது. ரஸ்க்கு தூளில் வந்து பிரட்டி எடுத்தாச்சு எல்லா ரோலையும். இனி வந்து பொரிச்சு எடுப்போம். அடுப்பு கொளுத்தியாச்சு. ரோல் பொரிக்கிறதுக்கு சட்டி வந்து வச்சுட்டேன். சட்டி வந்து சூடாகட்டுக்கும் அப்படியே துளைச்சி விடுவோம். எண்ணெய் விடுவோம். இப்போ பார்த்திங்கன்னா எண்ணெய் வந்து கொதிச்சிட்டுது. ரோலை வந்து போட்டு பொரிச்சு எடுப்போம். வந்து ரோல் பொரியட்டுக்கும். வடிவாக திருப்பி திருப்பி விடணும். இல்லாட்டி ஒரே பக்கமாகவே எரிஞ்சிடும்.
பார்த்தீங்கன்னா அடுத்தது வந்து போடுவோம். வந்து திருப்பி விடுவோம். ரோல் வந்து பொரிஞ்சோன்னு இருக்குது. எல்லா ரோலையும் பொரிச்சிட்டு பார்ப்போம். இப்போ பார்த்தீங்கன்னா நான் ரோல் செய்து முடியறதுக்கிடையில இருட்டிட்டுது. பாருங்க எப்படி ரோல் செய்திருக்கேன். ரோலெல்லாம் பொரிச்சு எடுத்துட்டேன். பாருங்க இப்படி வந்திருக்கின்ற ரோல் நல்லா சூப்பராக வந்திருக்குது. நல்லா மொறுமொறுப்பாக இருக்குது. இதே போல் நீங்களும் இந்த ரெசிப்பியை வந்து ட்ரை பண்ணி பாருங்க. நல்ல வடிவாக வந்திருக்கு ரோல். பாருங்க இப்படி முறுமுறுப்பாக இருக்கண்டு. நான் கொஞ்சம் பெரிய ரோலாக தான் செய்திருக்கிறேன். நீங்கள் விரும்பினால் சின்ன ரோலாக செய்யலாம். நல்லா வடிப்போல் இல்லாமல் நல்ல வடிவாக வந்திருக்குது. இதே போல் நீங்களும் இந்த ரெசிப்பியை ட்ரை பண்ணி பாருங்க. ரோல் வந்து நான் உங்களுக்கு வெட்டி காட்டுறேன். பாருங்க எப்படி வந்திருக்குன்னு ரோல். கலர் நல்லா சூப்பராக இருக்குது. இதே போல் இந்த ரெசிப்பியை நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இன்னும் ஒரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.